ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழும்ப பண்ணினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஜீவாதிபதியை சிலுவையில் அடித்து கொலை செய்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க அவரை கொலை பண்ணிட்டோம். இயேசு கிறிஸ்துவின் மரணம் எல்லாருடைய ஆத்ம மரணத்தையும் முறித்து போட்டது இயேசுவின் நாமத்தில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா மனுஷனுடைய ஆத்ம மரணத்தையும் முறித்து போட்டது சிலுவை. அதான் அடையாளம். ஒரு சினிமா நடிகர் கேட்குறார், உன் தெய்வத்தை கொலை செய்த கொலை கருவியை வணங்குறியேன்னு கேட்குறார் மீட்டிங்கில். அவருக்கு ஒன்றும் தெரியல, விஷயம் என்னன்னு தெரியல. அந்த கொலை கருவி அல்ல, அது சாபத்தை நீக்குகிற அடையாளம். இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு முன்பு அந்த சிலுவை சாபம் இயேசுவின் ரத்தம் பட்டதினாலே அந்த சிலுவை புனிதமானது. அந்த சிலுவை ஒரு சாபத்தை நீக்கி ஆசீர்வாதத்துக்கு கொண்டு வருவதற்கு மனிதர்களை அது பயன்பட்ட பாத்திரமாய் காணப்படுகிறது. அது யாரும் வணங்கலை. சிலுவை ஒரு அடையாளமாக வச்சிருக்கிறாங்க, யாரும் வணங்கலை. அல்லேலூயா. ஜீவாதிபதி மனிதனுக்கு ஜீவனை கொடுத்தவர். அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் பாதுகாக்கப்படவும் பராமரிக்கப்படவும் அவருக்காக மனிதனாய் பூமியில வந்தவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவே நித்திய ஜீவன். அந்த ஜீவாதிபதியை கொலை செய்தார்கள். அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பினார். அதற்கு அப்போஸ்தலர்களும் இன்று கிறிஸ்துக்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும் சாட்சிகளாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக இருக்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். உயிருள்ள தெய்வத்தை ஆராதிக்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். உயிருள்ள தெய்வத்தை போற்றி பாராட்டுகிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அவருடைய உயிர்த்தெழுதலை பிரசங்கிக்கிறவர்கள் தான் சுவிசேஷ ஊழியம் செய்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை பிசாசின் தலையை நசுக்கி போடுகிறது, மரணத்தின் கூரை முறித்து போடுகிறது, சாபத்தை எடுத்து போட்டு மனிதர்களை ஆசீர்வாதமாய் வாழ வைப்பதற்கு அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை செயல்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்த தேவன். அவருடைய மரணத்திலே அவருடைய உயிர்த்தெழுதலிலே ஒவ்வொரு மனிதர்களும் விடுதலை அடைகிறார்கள், நித்திய மீட்படைகிறார்கள். அவர் கொடுத்திருக்கிற அந்த சுதந்திரம், ராஜரீக ஆசாரிய கூட்டமாக நம்ம எடுத்து நிறுத்தியிருக்கிற அந்த மகிமை, அந்த வல்லமை, அந்த ஆசீர்வாதம், அந்த இரக்கம், அந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் உண்டு. அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் நித்திய ஜீவனை பெறுவதற்கு உரிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சமாதானத்தின் தேவன். சீக்கிரமாய் உங்கள் கால்களின் கீழே சாத்தானை நசுக்கி போடுவார். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.